வணக்கம் மக்களே, 14 இன்ச் பாட்ல பெரிய பெரிய சைஸா கிடைக்கக்கூடிய மதர் பிளான்ட் ரோஸ் பிளான்ட் எல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர் கலர்ஃபுல்லான ரோஸும் அதுவும் இல்லாம ரேரா கிடைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டியும் இருக்குங்க. அதுவும் இல்லாம இந்த வீடியோவுக்கு இடையில வந்து ஒரு ஆஃபரும் போட போறேன். மறக்காம ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த 14 இன்ச் பாட்ல இருக்கக்கூடிய பெரிய சைஸ் மதர் பிளான்ட் வேணும்னா சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வழியா நாங்க வந்து அனுப்பிட்டு இருக்கோம். இந்த பிளான்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம். சரி வாங்க, என்னென்ன பிளான்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற இந்த கோல்டன் கலர் ரோஸ் தாங்க. இது சூப்பரான பிளான்ட்டா வந்து நம்ம கிட்ட இப்போ இது அவைலபிளா இருக்கு. இந்த கோல்டன் கலர் ரோஸ் வந்து அனிடிஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சூப்பரான ஃபிளவர் நிறைய வைக்கக்கூடியது. அதுவும் இல்லாம கலர்ஸ் நல்லா பார்க்கவும் அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு இப்போ ஒரு பிளான்ட் அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க தாராளமா சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க மக்கள். ரெண்டாவதா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி பட்டன் டைப்ல நிறைய கொத்து கொத்தா வைக்கக்கூடிய பிங்க் வித் ஒயிட் கலர் மாதிரி வரக்கூடிய இந்த பட்டன் ரோஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். டைகர் ரோஸ் மாதிரி ஸ்ட்ரைப் வருங்க. செடி நிறைய கொத்து கொத்தா ஃப்ளவர் வச்சுட்டே இருக்கும். இந்த ரோஸ் நீங்க பார்க்கும்போதே தெரியும் இந்த செடியிலேயே வந்து எவ்வளவு மொட்டு வச்சு ஃப்ளவர் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான பிளான்ட்டா வந்து இந்த டைகர் ரோஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இது வந்து பிங்க் டைகர் ரோஸ். வேணுன்றவங்க தாராளமா பிங்க் டைகர் ரோஸ் வேணும் 14 இன்ச் பாட்டில்னு கேட்டீங்கன்னா இது எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு பிளான்ட் தான் இது அவைலபிளா இருக்குங்க. எவ்வளவு சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இவ்வளவு கலர்ஃபுல்லா அட்ராக்டிவா இருக்கக்கூடிய இந்த பிஸ்கெட் கலர்ல வரக்கூடிய டெடி பியர் ரோஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் டைப் தான். இதுவும் கிடைக்கிறதே ரொம்ப ரேரான ரோஸ் தான். வேணுன்றவங்க நீங்க இந்த 14 இன்ச் பாட்டில இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸா இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்டா வந்து எடுத்துக்கலாம். இந்த மினியேச்சர் ரோஸ் எல்லாம் 5 kg கவர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சைஸுக்கெல்லாம் கிடைக்காது. உங்களுக்கு 14 இன்ச் பாட்டில நீங்க இப்ப பாக்குறீங்க இல்லையா, அந்த அளவுக்கு பெரிய சைஸ் பிளான்ட்டாவே உங்களுக்கு வந்து இந்த டெடி பியர் மினியேச்சர் ரோஸ் வந்து கிடைக்கும். நீங்க மிஸ் பண்ணிடாம மறக்காம சீக்கிரம் வந்து இதையும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இது எல்லோ வித் ஆரஞ்சு கலர்ல வரக்கூடிய டைகர் ரோஸ் தாங்க. இது இந்த மாதிரி தான் உங்களுக்கு நூத்து கணக்கில் பூக்கக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 14 இன்ச் பாட்டில் இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ட்டாவே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த எல்லோ கலர் டைகர் ரோஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம். இந்த yellow with orange colour tiger rose வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமா எடுத்துக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே நான் உங்களுக்கு எடுத்து வந்து கொடுத்துருவேன். நீங்க ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா. மொத்தமா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 2 கலர்ல இருக்கக்கூடிய பட்டன் டைப் டைகர் ரோஸ் பார்த்திருக்கோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நல்லா மீடியம் சைஸ்லயும் ஓரளவுக்கு பெரிய ஃபிளவராகவும் கலர் கலராகவும் பூக்கக்கூடிய இந்த பிளாக் டைகர் ரோஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா நிறைய பூ பூக்கக்கூடியது. இது வந்து 4 டைப்ல வந்து கலர் மாறிட்டே பூக்குங்க. இந்த டைகர் ரோஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்ப 14 இன்ச் பாட்டில நல்லா பெரிய பெரிய சைஸ் பிளான்டாவே இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா இந்த பிளாக் மேஜிக் டைகர் ரோஸ் வந்து தாராளமா நீங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்டாவே நான் வந்து உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா எங்கேயுமே கிடைக்காத ரொம்ப ரேரா இருக்கக்கூடிய, அதுவும் பிங்க் கலர்ல அவ்வளோ அழகா அட்ராக்டிவா நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் நேம் பாத்தீங்கன்னா மினி நோபலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பிங்க் கலர்ல சூப்பரா ஒரு மீடியம் சைஸா நல்லா பட்டன் டைப் மாதிரியும் நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிங்க. இந்த மினி நோபலஸ் ரோஸ் உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் இப்போ வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. பிளான்ட் வந்து இதுக்கு மேல தெளிவா காட்ட முடியுமான்னு தெரியல. நீங்க பிளான்ட்டை பார்க்கும்போது தெரியும் எவ்வளவு அழகா சூப்பர் ஃப்ரெஷ்ஷாகவும் புஷ்ஷா இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா இந்த மினி நோபலஸ் ரோஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ கலர்ஃபுல்லா அட்ராக்டிவாகவும் இருக்குங்க இந்த பிளான்ட். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பிளாக் மேஜிக் ரோஸ் தாங்க. எல்லா பிளான்ட்டுமே இந்த மாதிரி காடு மாதிரி வளர்ந்துருக்கிற சைஸ்ல தாங்க இருக்கு. அதுவும் இல்லாம செடியெல்லாம் சூப்பர் புஷ்ஷா இருக்கக்கூடிய ரோஸா தான் இந்த 14 இன்ச் பாட்ல பிளாக் மேஜிக் ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு வெல்வெட் கலர்ல பூக்கும். இது வந்து பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சூப்பரா நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ரோஸ் டைப் தான். இந்த ரோஸும் நம்ம கிட்ட இப்போ 14 இன்ச் பாட்ல பெரிய பிளான்ட்டா இருக்கு, எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆனி டூப்ரே ரோஸ் வந்து 14 இன்ச் பாட்லயே நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இந்த ரோஸ் இப்போ வந்து ஆஃபரா வந்து 299க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம ப்ரொஃபஷனல் கொரியர்ல அனுப்பிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேட்லாக் செக் பண்ணி பாருங்க. மற்ற ஆஃபர்ஸ் அண்ட் காம்போ பேக் இது எல்லாமே நம்ம இப்போ வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ தாராளமா அது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆனி டூப்ரே ரோஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, மறுபடியும் கிடைக்காது. ஃப்ரீ ஷிப்பிங்ல நம்ம இப்போ போட்டிருக்கோம். வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு 14 இன்ச் பாட்லயே நல்லா ரொம்ப பெருசாவும் புஷ்ஷாவும் கிடைக்கக்கூடிய இந்த மினியேச்சர் டைப் ரோஸ் தாங்க. இது வந்து பேபி பிங்க் கலர்ல வரும். அதுக்கப்புறம் ஒயிட் கலரா டர்ன் ஆகும். அவ்வளோ அழகா இருக்கும். செடி நிறைய கொத்து கொத்தா ஃப்ளவர் வைக்கும். இந்த பேபி பிங்க் மினியேச்சர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ 14 இன்ச் பாட்ல சூப்பர் புஷ்ஷான பிளான்ட்டாவே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்ததா பார்த்தோம்னா நல்ல மீடியம் சைஸ் ஃப்ளவராகவும் நிறைய கொத்து கொத்தாவும் இந்த மாதிரி பூக்கக்கூடிய இந்த மினி லாவெண்டர்னு சொல்லக்கூடிய ரோஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 14 இன்ச் பாட்ல லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா இதை கூட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த மாதிரி 14 இன்ச் பாட்டிலே வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த பிளான்ட் எல்லாம் வாங்கிக்கலாம். இதை வந்து நாங்க மேட்டூர் பார்சல் சர்வீஸ்ல சேஃபா எல்லாருக்கும் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இப்போதான் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஆஃபர்ஸ் அதுக்கப்புறம் அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்தோம்னா அதெல்லாம் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னா நீங்க வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை வந்து பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.